நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் நாம் மட்டும் இல்லை, பல்வேறு உயிரினங்கள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்களில் ஒரு உயிரினம் மட்டும் இயற்கையான மரணம் அதுக்கு கிடையவே கிடையாது. ஸோ அந்த உயிரினம் இறக்கவே இறக்காது. எந்த உயிரினம் ஏன் அது இறக்காது, எப்படி அதால் மட்டும் உயிர் வாழ முடியும் அப்படின்ற தகவலை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற அரிய தகவல் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. எந்த உயிரினம் இந்த உலகத்திலே கடைசி வரைக்கும் இறக்காம உயிரோட தன் வாழ்நாளை கழிக்குதுன்னு பார்த்துருவோம். மனிதனாக பிறந்த நாம எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பாக வந்து நம்ம பிறந்தோம் இறந்தோன்ற மாதிரி இருக்கும். அதே போல் நம்ம மட்டும் இல்லை, இந்த பூமியில் இருக்கிற எல்லா விலங்குகளும் வந்து பார்த்தீங்கன்னா பூமியில் வந்து நம்மளை போலயே பிறக்கும் இறக்கும். நம்மளை போல மனிதனும் விலங்குகளும் இது மட்டும் இல்லாமல் மரம் செடி கொடி எல்லா விஷயமும் இந்த பூமியில இருக்கிற எல்லா விஷயமும் ஒரு நாள் அழிஞ்சு போயிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட பிறப்பு இறப்பு இது எல்லாத்துக்குமே பொதுவானது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட உயிரினம் மட்டும் பார்த்தீங்கன்னா பிறக்குமே தவிர அதால இறக்க முடியாது. அதாவது இயற்கையா இயற்கையாகவே இறக்க முடியாது. ஏதாவது ஆபத்தோ இல்லை பெரிய பிரச்சனையோ வந்தால் மட்டும்தான் அதால் இறக்க முடியுமா. அந்த உயிரினம் பார்த்தீங்கன்னா கடல்ல வாழக்கூடிய ஜெல்லி மீன்கள். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஜெல்லி மீன்கள் இந்த இனம் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்களே பார்த்தீங்கன்னா வியக்கும் அளவில் இருக்கு. ஸோ ஆச்சரியமா இருக்கும் இதை கேட்கும் போது, உங்களுக்கு அதிசயமா இருக்கும். என்ன இது சொல்றதை நம்புறதா நம்பக்கூடாதா அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு டவுட்டாக கூட ஆயிடுவீங்க. ஏன்னா இது அந்த ஆர்டிக்கலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப வியப்பாயிடுச்சு. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாமே வந்து இறந்துரும் அப்படின்னு தான் நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ ஆனா இந்த ஒரு உயிரினம் மட்டும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாளில் அதுக்கு இயற்கை மரணம் கிடையாது. இயற்கை மரணம் இல்லைன்னா அது எப்படி லைஃப் வந்து ஜேர்னி வந்து எப்படி டிராவல் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். இந்த ஜெல்லி மீனின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இம்மார்டல் ஜெல்லி மீன் அப்படின்னு தான் வந்து ஆராய்ச்சியாளர் வந்து இதுக்கு வச்சிருக்காங்க பேரு. ஸோ இம்மார்டலின் அப்படின்ற இந்த ஜெல்லி மீன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாளில் அது பிறக்கும், நம்மள மாதிரியே அதுக்கும் வயதாகும் இல்லைங்களா. ஸோ வயதாகும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன வயசு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்னன்னா அது இறக்கவே மாட்டுது. அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அப்படி இறக்கக்கூடிய தருவாயில அது என்ன பண்ணுது, ஆச்சரியமான ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜெல்லி மீன்கள் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அது பிறக்குது, இளமை பருவத்தை எட்டுது, முதுமை பருவத்தை அடையும் போது அது தனக்குள்ளாகவே தானாகவே ரீசைக்கிள் பண்ணுற மாதிரி, ஸோ ஒரு தண்ணி வந்து அழுக்காயிடுச்சு, அதை மறுபடியும் க்ளீன் பண்ணி மறுபடியும் புது தண்ணியாக மாத்துற மாதிரியே தன்னுடைய உடம்பில் இருக்கும் செல்களை அது வந்து மறுபடியும் ரீகலெக்ட் பண்ணி ஸோ புது செல்களை உருவாக்கி மீண்டும் அது இளமையா மாறிடுது. இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இறப்பே இல்லை. அதாவது இயற்கையான முறையில அதால இறக்க முடியாது. ஸோ ஒரு பெரிய மீன் வந்து அதை திடீர்னு சாப்பிட்டாலோ இல்லை திடீர்னு ஒரு பெரிய நோய்வாய்ப்பட்டு உடனே இறக்குற மாதிரி நோய்வாய்ப்பட்டாதான் அது கூட. ஸோ இது மாதிரி விஷயம் நடந்தால் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அதால இறக்க முடியும். மற்றபடி அது நார்மலாகவே இயற்கையாகவே இறக்காது. சரி, ஒரு நோய்வாய்ப்பட்டா அதுலேருந்து எப்படி மீண்டு வரும் அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ இது ஒரு நோய்வாய்ப்பட்டுச்சுன்னா அந்த ஜெல்லி ஃபிஷ் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா சளி இருக்கும் இல்லைங்களா, சளி போல ஒரு வளையத்தை உருவாக்கி அதுக்குள்ள அந்த மீன் வந்து அமைதியாக படுத்துருது. ஸோ அந்த வளையத்துக்குள்ள அந்த மீன் அப்படியே இருக்கு. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு நாள் பார்த்தீங்கன்னா அது அந்த அந்த சளி போன்ற அந்த அமைப்புக்குள்ளவே இருக்கும். ஸோ அதுக்குள்ளவே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட செல்கள் எல்லாம் புத்துயிர் பெற்று அதுக்கு வந்த நோயை வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரி பண்ணிடுது. ஸோ சரி பண்ணதால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா மீண்டும் அது பழைய இளமை பருவத்துக்கு போயிடுது. ஸோ அதால இயற்கையாகவே இறக்க முடியாது. நம்ம இந்த உலகத்துல ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ஜெல்லி பீஸ் தான். ஸோ ஆராய்ச்சியாளர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா இதோட இதை வச்சு நிறைய ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா இது இதில் இருக்கக்கூடிய ஆற்றல் இது எப்படி வந்து அதோட செல்களை வந்து மறுபடியும் புத்துணர்ச்சி கொடுத்து மறுபடியும் வந்து அந்த செல்களுக்கு உயிர் கொடுத்து மறுபடியும் இளமை பருவத்துக்கு போகுது. ஸோ இது வியக்கத்தக்க வகையில் இருக்கு. நேஷனல் ஜியாகிரபிக் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இதோட அதாவது இந்த இம்மார்டல் ஜெல்லி மீன்களோட வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே திடீர்னு சடனா ஏதாச்சும் ஒரு பெரிய ஆபத்து வந்தால் மட்டும்தான் அது இறக்கும். அதாவது ஒரு பெரிய மீன் உண்டாலோ இல்லை இதெல்லாம் பெருசாக அடிபட்டாலோ இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் திடீர்னு நடந்தால் மட்டும்தான் அதால் இறக்க முடியும். நார்மலாகவே அதுக்கு முதுமை பருவம் வருது. அதாவது அந்த மீன் வளர்ந்து பெருசாகி மறுபடியும் அதை இறக்க கண்டிஷன் நம்மள மாதிரி வளர்ந்து பெருசாகி நம்ம வயசாகிடுவோம் இல்லைங்களா, அந்த கண்டிஷன் போனாலே இயற்கையாக போனால் அது இறக்காது அப்படின்னு வந்து அந்த ஆராய்ச்சியர்களே வந்து அதிர்ச்சி தரும் தகவலை நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாம வாழ்ற இந்த உலகத்துல எல்லா உயிரினமே அழிஞ்சிடும் அப்படின்னு தான் நீங்களும் நினைச்சீங்க, நானும் இப்போ வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரே ஒரு உயிரினம் மட்டும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பல்வேறு உயிரினங்கள் கடலுக்குள்ள இருக்கான்னு தெரியல. ஆனா கண்டுபிடிச்சதுல இந்த இம்மார்டல் அந்த ஜெல்லி ஃபிஷ் பார்த்தீங்கன்னா இயற்கையான மரணம் அதுக்கு கிடையாது. தன்னுடைய வாழ்நாளை ரொட்டீன் பண்ணிக்கிட்டே இருக்கும். பிறக்கும், வளரும், வயசாகும், மறுபடியும் இளமை பருவத்துக்கு வந்துடும், மறுபடியும் வயசாகும், மறுபடியும் இளமை பருவத்துக்கு வரும். ஸோ இது போயிட்டு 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 அதோட பருவத்தை ரொட்டீன் பண்ணிக்கிட்டே இருக்குமே தவிர அதுக்கு இயற்கை மரணம் கிடையாது. ஏதாவது பெரிய ஆபத்து வந்தால் மட்டும்தான் அது இறக்குமா, மற்றபடி எந்த காலகட்டத்திலையும் அது இறக்காதா. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமூட்டும் வகையில இருந்திருக்கும், அதிர்ச்சி தரும் வகையில இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி இந்த பூமியில இறக்காத ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்ற விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்க பார்த்தும் இதை பயன்பெறுவாங்க. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்பதான் நாம போடுற அரிய தகவல் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.